ஐயோ ஐயோ அம்மாடி, இன்னைக்கு இன்னைக்கு அமிர்தமாக இருக்கு போது சாப்பாடு.
எம்மா எம்மா ஆ ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லை, இங்கேயே பிடிச்சாச்சு.
ம்
இங்கே இருங்க, வந்து நாங்கள் சைனீஸ் மாதிரி ரைஸ் பால்ஸ் செய்யலாம்னு சன்னமாக ஒரு மிஷின் வாங்கி இன்னைக்கு
ஆ ம்
அந்த மிஷினை சும்மா பிளாஸ்டிக் மிஷின்.
அதுக்காகவே அதுக்காகவே சாப்பாடை வந்து அரேஞ்ச் பண்ணி இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணி பண்ணா
ம் ம்
எப்பா இருக்கா?
அந்த பால்ஸ் வரவே இல்லைங்க. இங்கே இங்கே பாருங்க.
அப்புறம் எதுக்கு இதை மறுபடியும் தூக்கிட்டு வந்தீங்க?
அது மாதிரி இல்லப்பா, எல்லாம் மிஷின் காய் அது மாதிரி இல்லப்பா.
ஆ என்ன பண்ணணும்?
சொல்லுவ, இங்க ரெண்டு சைட்ல போடணும்.
இங்கேயும் போடணுமா?
இங்க போடக்கூடாது, இங்கேயும் போடணும்.
ம் இங்கேயும் போடணுமா?
அப்பதான் அப்பதான் அது ஃபிளாட்டா இருக்கும் போது அதில் ஒட்டி பால்ஸ் வரும்.
ஓ
அவன் தான் சொல்கிறான்னா அங்கேயே போட்டு எப்படி மூடுவ?
வீடியோ பார்த்துருக்கான் போல.
மூடும் போதே கீழே கொட்டிக்குமே. ஓ
ஷேக்ல பண்ண தேவையில்ல, ஷேக் பண்ண தேவையில்ல.
அப்புறம் பண்ணணும் ஷேக்கு, அப்பதான் பால்ஸ் ஆகும்.
சரி சரி பண்ணுங்க, எதையோ பண்ணுங்க. காலையில் அங்கே வேனை போயிட்டு இருக்கேன், உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கேன்.
சோறு நமக்குலாம் வீட்டில் அம்மா அப்பா சோறு உருட்டி தருவாங்கல்ல, உருட்டு சோறு கூட்டாஞ்சோறுலாம் அந்த மாதிரி.
ஓப்பன் பண்ணு,
வருமா வராதா? Kutti Panda வேற வெயிட்டிங்க.
ஓப்பன் பண்ண வாய்
சூப்பர்ரா கொட்டு. இங்கே ஒரு வேலைன்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சொன்னல மம்மி.
எப்படி
ஓகே தான், அதை கூட அவனுக்கு அவன் கொஞ்சம் உருட்டும்.
மீதி சோறை உள்ள போட்டுறேன். ஓகேவா? ஓரமா அவ்வளோதான், உருண்டை முடிஞ்சு போச்சு.
இதான் உருண்டையா? அருமையான உருண்டையா இருக்கு. ம் இதுக்கு ஒரு வேலைன்னு உட்காந்து பாருங்க.
ஆ உருளைக்கிழங்கு பிரைஸ்.
நெக்ஸ்ட் யார்? இதான் உருளைக்கிழங்கா?
இது உருண்டை, இது உருண்டை
ஆமா
இது உருளைக்கிழங்கு, இது உருளை, இது கிழங்கு.
மம்மி, ப்ளீஸ் மம்மி, இது உருண்டை மம்மி.
வந்து இது தொட்டுக்க வந்து தக்காளி பப்பு.
ம்
இது நான் எப்படி செஞ்சேன்னு நான் அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். நான் வீடியோ எடுக்கலை, நான் சொல்கிறேன். ஒரு வேளை அது ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஐயோ இந்த எங்க
ஐயோ, எது மருந்து? What is this?
What is this?
ம் what is this?
Morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு mixed fruits.
ம்
Daily morning breakfast first தானே பண்ணுவான்.
இது வந்து இன்னைக்கு குக்கீஸோட முடிச்சாச்சு. நேற்று செஞ்சு வச்ச குக்கீஸோட அதோட இன்னைக்கு வச்சு
ம் இங்கே எதனா கொடுக்கலையே பாவம், ரெண்டு கொடுங்க.
இந்தா
காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்பா கொடுங்கடா கையில் எதையாவது.
அப்பாடா, என்ன கை கழிச்சு.
இது அனுப்பிடலாம் போல ஸ்கூலுக்கு. இவனை அனுப்புறதுக்கு நல்லா சமத்து பிள்ளையா இருக்கு.
ஆமாம்,
கொடுத்தா கையில கொடுத்தா வாங்கிட்டு சாப்பிட்டா அது பாட்டுக்கு.
அவனை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது தெரியும் சமத்தா இல்லை என்னன்னு.
அதெல்லாம் இல்ல, அவன் வேற என் ஃப்ரெண்டோட என்ன ஃப்ரெண்ட்ஸோட ஃபுட்டுலாம் சாப்பிடுவான்.
கரெக்டு தான்.
ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ் ஏமா அவன் எதுக்குமா ஃப்ரெண்ட்ஸோட ஃபுட்டு?
ஹோம்ஒர்க் சாப்பிட்டுருவான், ஹோம்ஒர்க் பேப்பர் கிறுக்கிவான்.
ஏன் மம்மி செஞ்சு கொடுக்குறது நல்லா இல்லையா? என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபுட்டு சாப்பிட்றான். நீ அப்படி தான் சாப்பிட்றியா இப்போ?
மாட்டினாடா மானஸ்த.